ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே உங்களுக்கு அன்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, இந்த ANBIN VAARTHAIGAL நிகழ்வானது இணையதளத்தின் மூலமாய் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தை வந்து கொண்டிருக்கிறது. இதை காணுங்கள், ஜெபியுங்கள், மற்றவர்களுக்கு ஜெபத்தோடு கூட தெரியப்படுத்துங்கள். தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவ ஜனங்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை கடந்து போகட்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கும் கர்த்தர் கொடுத்த வார்த்தையை நாம் தியானிக்கப் போகிறோம். நீதிமொழிகளின் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 12வது இறை வார்த்தை. புத்திமானோ தன் நாவை அடக்குகிறான். புத்திமான் யார்? அந்த புத்திமான் படித்ததினால் வருகிற புத்தி அல்ல, பகுத்தறிவினால் வருகிற புத்தி அல்ல, தேவ ஞானத்தினால் வருகிற கிருபையினால் வருகிற புத்தி. அது நாவை அடக்குகிறார். நாவை அடக்கும் பொழுது ஆசீர்வாதம் தானாய் நம்முடைய குடும்பத்திற்கு வரும். நம்முடைய நாவானது முழு சரீரத்தையும் கரைப்படுத்தும். இல்லை என்று சொன்னால் அது ஆசீர்வாதத்துக்கு நேராய் நடத்தும். ஆசீர்வாதம் வரவிடாதபடி தடை பண்ணும்படியாய் முழு நாவையும் நாம் கட்டுப்படுத்தினால் போதும், முழு சரீரமும் கட்டுப்படும். முழு ஆசீர்வாதம் நம்முடைய குடும்பத்திற்கு கிடைக்கும் என்று பரிசுத்த ஆவியான பரிசுத்த வேதாகமத்தில் எழுதி வைத்திருக்கிறார். உங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? உங்கள் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் வேண்டுமா? உங்கள் கண்ணீர் துடைக்கப்பட வேண்டுமா? எனக்கு அருமையானவர்களே, என் வேதம் சொல்கிறது. எனக்கு அருமையானவர்களே, என்னுடைய வேதம் நமக்கு அழகாய் நமக்கு சொல்கிறது. சங்கீத புத்தகம் 34ஆம் அதிகாரம் 13வது இறைவார்த்தை சொல்கிறது, உன் வாழ்க்கையிலே இன்பம் காண, உன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதத்தை காண விருப்பமா? நாவை மாத்திரம் அடக்கு என்று சொல்லி. எனக்கு அருமையானவர்களே, நம்முடைய நாவை அடக்குவோம் என்று சொன்னால் ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும் என்று சொல்லி பரிசுத்த வேதம் சொல்கிறது. இன்றைக்கு அநேகருடைய ஆசீர்வாதத்துக்கு இழப்பதற்கு காரணம் தன்னுடைய நாவை என்று சொல்லி நாம் காண முடியும், கேட்க முடியும். எனக்கு அருமையானவர்களே, யாக்கோபு தனது நிருபத்திலே நாவுக்கென்றே ஒரு அதிகாரத்தை ஒதுக்கி வைத்திருக்கிறார். யாக்கோபு தனது நிருபத்திலே அழகாக எழுதுகிறார் பாருங்கள், நாவு முழு சரீரத்தையும் கரைப்படுத்தும் என்று சொல்லி. சிறிய நாவு முழு சரீரத்தையும் கரைப்படுத்தும். சிறிய சுக்கானானது பெரிய படகை திருப்புவது போல தன் முழு சரீரத்தையும் கரைப்படுத்தும் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கிறார். எனக்கு அருமையானது, கவனிங்கள், திருவள்ளுவர் அவர் தன்னுடைய குறளிலே இதுக்கென்று 10 குறள்களை ஒரு அதிகாரமே ஒதுக்கி இருக்கிறார். இயேசுநாதர் வாழ்ந்த காலத்தில் வாழ்ந்த புலவர் என்று சொல்லி வரலாறு கூறுகிறது. எனக்கு அருமையானவர்களே, எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? கண்ணுக்கு மருத்துவமனை உண்டு, காதுக்கு மருத்துவமனை உண்டு, ஹார்ட்டுக்கு மருத்துவமனை உண்டு. ENT specialist என்று சொல்கிறோம், நியூரலஜிஸ்ட் என்று சொல்கிறோம், இல்லை என்று சொன்னால் ஹார்ட்டுக்கு என்று சொல்லி கிட்னிக்கு ஸ்பெஷல் கேர், கிட்னி கேர் என்று சொல்லி தனி மருத்துவமனை, டிஜிஓ படித்த கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட வியாதிகளுக்கு என்று தனி மருத்துவமனை இருக்கின்றது. ஆனால் எங்கேயாவது நாவுக்கு மருத்துவமனை பார்த்துருக்கீங்களா? எலும்பில்லாத நாவு தன்னுடைய முழு ஆசீர்வாதத்தையும் கெடுத்து விடும். எனக்கு அருமையான நாவை மாத்திரம் நாம் கட்டுப்படுத்துவோம். ஒரு அருமையான குடும்பம் உண்டு. அவர்களுக்கு 5 பிள்ளைகள், 5 பிள்ளைகள் இருந்தார்கள். குடும்பத்திலே அதை அந்த சொத்து பங்கு வைக்கும் நேரத்தில் இந்த தம்பியை, மூத்த மகனை அந்த குடும்பம் நிராகரித்து விட்டது போல அவனுக்கு தோன்றியது. அவன் ஜெபத்திற்கு வந்தான். கணவனும் மனைவி கண்ணீரோடு இருந்தார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், நீ இன்றைக்கு வாடகை வீட்டில் இருக்கிறார், உன் நாவை மாத்திரம் அடக்கி ஆண்டவருக்கு முன்னதாக நீ அமர்ந்து பார், உன் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் தானாய் வீட்டிற்கு வரும் என்று சொன்னார். எனக்கு அருமையான நடந்தது என்ன? திடீரென்று சொல்லி அவனுக்கு பதில் வந்தது. இந்த குடும்பத்திலிருந்து தகப்பனார் சொன்னார்கள், அவன் நீ இந்த வீட்டிற்கு போகலாம் என்று சொல்லி அந்த தன்னுடைய மூத்த குமாரனுக்கு தான் கட்டிய இல்லத்திலே ஒரு இல்லத்தை கொடுத்தார்கள். இன்றைக்கும் அந்த வீட்டில் தான் இருக்கிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, நாவை அடக்கி ஆண்டவருக்கு முன்னதாய் நாவை திறந்து துதித்து பாருங்கள். நீங்கள் தேடாத ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு வரும். ஆம், நீங்கள் தேடாத ஆசீர்வாதங்கள், இதுவரை தேடியும் காணாத ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்கள் வீட்டிற்கு வரும். பிரியமானவர்களே, உங்கள் நாவுகளை நீங்கள் அடக்குவீர் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையிலே புத்திமான் என்று சொல்லத்தக்கதாய், நல்ல ஒரு திறமசாலி அல்ல, நேர்மையான நல்ல புத்திமானாய் நடந்து கொள்ளத்தக்கதாய். தாவீது புத்திமானாய் நடந்தானாம், யோசேப்பு புத்திமானாய் நடந்தானாம், அவன் காரிய சித்தி உள்ளவனாய் இருந்தான் என்று வேதம் சொல்லுது. அப்படியே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கப் போகிறார். இன்றைக்கு நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய்மை சோதரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையின்படி, புத்திமானோ நாவை அடக்குகிறான் என்ற வார்த்தையின்படி, நாவை தகப்பனே அடக்குவதற்கும் நாவை திறந்து தேவனை துதிப்பதற்கும் கிருபை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். இதை கேட்கிற காண்கிற ஒவ்வொரு மேலும் பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் இறங்கட்டும். ஆளுகச்சியும் ஆண்டு கொள்ளும் இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.